வாங்க வாங்க.
Idea இருக்கு ஆடியன்ஸ். ஓகே, வந்துட்டாரு. So here we have a handsome actor Atharva joining up for the opening event. நல்ல ஒரு பலத்த கரகோஷங்களோட let's welcome Atharva. So இந்த டீசரும் போஸ்டர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது வாவ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நேர்லயும் அதே கெட்டப்போட எல்லாருமே அதே ஃபீலோட ஜாயின் பண்ணிருக்காங்க.
நமக்கான காலம், எதிர்ப்பான வேகம், எதிர்க்காத வீரம், ஒரு தான தியாகம், மொழிக்காக நாம்.
ஆகாஷ், the backbone நம்மளுடைய G V has joined us. மீண்டும் நல்ல ஒரு கைத்தட்டலோட let's welcome to the launch event. Welcome, welcome G V. You look amazing as usual. நீங்க வந்தா அப்படியே பயங்கரமான வைப்ஸ் எல்லாம் வந்து கிரியேட் ஆயிருக்கு அப்படின்னு வந்து சொல்லணும். Okay, so we have our other artists also joining in some time.
Hello, எங்கடா இருக்க? ஆ, ஓகே ஓகே, கார் எடுத்துட்டு வா, கார் எடுத்துட்டு வா. அது ஆச்சு.
ஒட்டுமொத்த இந்த குழு, அதாவது எடிட்டர், அதே மாதிரி ஃபைட் மாஸ்டர், டான்ஸ் மாஸ்டர், அதே போல கேமராமேன் எல்லாரும் இணைந்து இந்த இந்த படத்தை மிக பிரம்மாண்டமாக
ஜகா எவ்வளோ போனாலும் அப்படியே போய் மறைக்கிறே ஜகா. என்ன ஜகா நீ பயங்கரமான ஆளு ஜகா.
காலகட்டத்துல நல்ல காமெடி, சென்டிமெண்ட், சாங்கு, ஃபைட்டு அப்படின்னு எல்லாம் கலந்த ஒரு திரைப்படமாக, ஜனங்களுக்கு பிரியமான படமாக, குடும்பங்கள் விரும்பும், குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு திரைப்படமாக வந்ததாக நான் நினைக்கிறேன்.
ஓகே
நான் எது சொன்னாலும் ஒரு அம்மாவா என் கருத்து சொன்ன மாதிரி இருக்கும். நான் வந்து இந்த திரைப்படம் உங்க கையில.
பார்த்து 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 பொறுமைடா டேய். இந்த ஹைட்டுக்கு வரானே. ராஜி ராஜி தம்பியில கொஞ்சம் அப்படி இந்த பக்கம் போட்டோ எடுத்துக்கிறீங்களா?
ஆ ரெடி ரெடி. தம்பி பாத்துருங்க, அந்த போட்டோ கரெக்ட் கரெக்டா வரணும். வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
சரியாப்பா, போடி முடிச்சலாமா? போடி கொடுத்துருக்கானே.
போடி கொடுத்துடலாம். மாலை கட்டின பிறகு ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
ஆ சரி.
ஓகே நண்பர்களே,
தம்பி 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 ஒரு நிமிஷம்.
இன்னும்
மேலே மேலே வச்சா ஒரு மாதிரி ஒரு மாதிரி
நண்பா சோலோ முடிஞ்சதா? தம்பி வா. அம்மா, அந்த பொண்ணு பேர் என்ன?
பைட்டு வந்து பேச போகிறாங்களாடா.
கூப்பிடு தம்பி.
அண்ணா நீங்க சென்டர் வந்துடுங்க. ஆ அவ்வளோ.
இதான் தம்பி, முதல்ல டபுள் ஆயிடு, அப்புறம் மூணு பேர் எடுத்துக்கலாம். எடுத்துட்டுனா சொல்லுப்பா. ஓகே. ஆ நீ லைட்டாக அப்படியே சொல்லுங்க
பின்னாடி
சார். தம்பி மூணு பேரும் எடுத்துட்டீங்கன்னா சொல்லுங்க. ஓகேவா?
பக்கத்துல இல்லைங்க, என்ன கேப் பார்க்கல? கரெக்டு தானே? சரி, சோலை முடிச்சுட்டு அப்புறம் அம்பேர் ஆகிங்க.
இவங்க சோலோ ஒன்று வச்சிடலாமா?
இல்லை தம்பி, ஆ, சரி ஓகே.
அதான் இவங்க.
அது என்னன்னா, அப்போ வா, ஒன்றும் ஒரு சோலை எடுத்து மொத்தமாக சேர்த்து அவர்.